வணக்கம். முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ், அதாவது ஓபிஎஸ், பிரதமர் மோடிக்கு எழுதின ஒரு கடிதம் தமிழக அரசியல்ல பெரிய சலசலப்பையே ஏற்படுத்தியிருக்கு இல்லையா?
ஆமா, குறிப்பா அந்த வரி, நீங்க தமிழகம் வரும்போது உங்களை வரவேற்கும் வாய்ப்பு கிடைச்சா அது எனக்கு பெரிய பாக்கியம்னு சொன்னது.
அதனாலதான் அவர் வந்து இன்னைக்கு இந்த எல்லைக்கு போறாரு. பிரதமரை போய் அவர் பார்ப்பது அதிமுகவுக்குள் எனக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி கொடுங்கன்றது போய் சொல்லுவாரு. நீங்க குருமூர்த்தி சொல்லி தானே, உங்க குருமூர்த்தி சொல்லி தானே நான் தர்ம யுத்தம் போனேன், கடைசியில் என்ன நடுத்தரில் விட்டுட்டீங்களான்னு போய் கேட்பாரு.
அதேதான், அதுதான் இப்ப விவாத பொருளா இருக்கு. சரி, பத்திரிகையாளர் மணி அவரோட ஒரு நேர்காணலை வச்சு இந்த கடிதத்தோட பின்னணி என்ன, இது அதிமுகவுக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. அதாவது இந்த கடிதத்துல மேலோட்டமா தெரியற அர்த்தத்தை தாண்டி இதுக்குள்ள சில உள்ளர்த்தங்கள் இருக்கு. இது யாருக்கு என்ன சொல்லுதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
சரி தப்புன்னு எதுவும் கிடையாதுமா அரசியல் ஃபார் that. இதுல என்ன தப்புன்னு என்ன சொல்ல முடியும்? அவர் நாட்டின் பிரதம மந்திரி உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சுன்னா எனக்கு பாக்கியன்றாரு. அதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு படலை. அது எதை உணர்த்துதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு அதிமுகவுக்குள்ள கிட்டத்தட்ட ஓபிஎஸ் தனிமைப்பட்டிருக்கிறார். அவர் கூட யாருமே இல்லை. ஒரு எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் இருக்காரு, வைத்தியலிங்கம், மூவர் அணி தான். அவர் தன்னை நம்பி வந்தவங்க யாரையும் அவர் கடந்த காலங்களில் காப்பாற்றினது கிடையாது. அதனால் அவரை நம்பி யாரும் வரவும் இல்லை. கையறு நிலையில் இருக்கிறார் ஓபிஎஸ்.
இது வந்து ஓபிஎஸோட தற்போதைய அரசியல் சூழலை அப்படியே படம் பிடிச்சு காட்டுதுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி எழுதுறது அரசியல் ரீதியா இதை எப்படி பார்க்கலாம்? இது சரியா தவறா, இல்ல இது அவரோட பலவீனமா?
மணி அவர்கள் சொல்ற மாதிரி அரசியல்ல இது சரி இது தவறுன்னு அப்படி அப்படி பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா இந்த கடிதம் ஓபிஎஸோட தற்போதைய நிலைய, அதாவது அவரோட அந்த கையற நிலைன்னு சொல்லுவாங்களே, அது அப்பட்டமா காட்டுது. மணி அவரோட பார்வையில இதுதான் தெரியுது.
ஓ, அப்படியா?
ஆமா, எடப்பாடி பழனிசாமி, அதாவது EPS, அவரை திரும்பவும் சேர்த்துக்கவே முடியாதுன்னு ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்காரு.
இது கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மாவே தன்னை ரொம்ப கடுமையா எதிர்த்தவங்கள, அந்த ஜானகி அணியனார கூட அவங்க கூட கட்சிக்காக ஒன்னு சேர்த்தாங்களே.
ஆமா, சேர்த்தாங்க.
மணி சொல்றத பார்த்தா ஓபிஎஸ் தரப்பு அந்த அளவுக்கு கூட EPS விமர்சிக்கலையே, அப்புறம் ஏன் இந்த பிடிவாதம்? இது புரியலையே.
அதுதான் மணி அவரோட அந்த நேர்காணல்ல கேக்குற முக்கியமான கேள்வி.
அந்த அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் எடப்பாடி இவ்வளோ அடம் பிடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இது ஒன்றும் எடப்பாடி ஆரம்பித்த கட்சி கிடையாது. இது எம்ஜிஆரோட கட்சி, ஜெயலலிதாவோட கட்சி. அப்படி பார்த்தா ஜெயலலிதாவை பேசாத பேச்சு கிடையாது. 1988 நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. எம்ஜிஆர் செத்த அந்த ஒரு வருஷம், ஓராண்டு காலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் தமிழகம் இருக்கும் பொழுது ஜானகி அணி, ஜே அணி என்ற இரண்டு பேரும் தனியாக பிரிந்து கிடந்த பொழுது ஜானகி அணியில் இருந்தவர்கள் ஜெயலலிதாவை விமர்சனம் செய்ததில் பாதி கூட அல்லது அதில் ஒரு முக்கால்வாசி கூட இன்றளவும் திமுக காரர்கள் ஜெயலலிதாவை விமர்சனம் செய்தது கிடையாது. அந்த அளவு இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆபாசமான வார்த்தைகளையும் சொல்லி அவர்கள் ஜெயலலிதா விமர்சித்தார்கள். ஆனால் 89இல் தேர்தல் முடிவுகள் வந்து திமுக வெற்றி பெற்று கருணாநிதி முதலமைச்சரானவுடன் ஜானகி அம்மா அரசியலிருந்து விலகி ஒட்டுமொத்த கட்சியையும் ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்து விட்டு போகும்பொழுது ஒட்டுமொத்தமாக ஒருவர் விடாமல் ஜானகி அணியில் இருந்த அத்தனை பேரையும் ஜெயலலிதா சேர்த்து கொண்டார். உண்மையிலேயே அதுக்கு அன்னைக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா அதுக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் அவர்கள் வந்து சில வாரங்களுக்கு முன்பு வரையில் கூட ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவாக நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக கேவலமான வார்த்தைகளால் ஜானகி அணியில் இருந்தவர்கள் பேசினார்கள். ஆனால் அதில் இருந்தவர்கள் தொண்டர்கள் தலைவர்கள் ஒருவர் விடாமல் ஜெயலலிதா சேர்த்து கொண்டார். அதன் பிறகுதான் அவங்க மாபெரும் வெற்றியெல்லாம் அடைஞ்சாங்க. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் எடப்பாடியை ஒன்றும் இப்போ இவங்கெல்லாம் யாருமே விமர்சனம் பண்ணல. இவ்வளவு தூரம் வந்து அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அன்னைக்கு
EPS ஏன் இவ்ளோ இறுகி போயிட்டாருன்னு அது தெளிவா புரியல. அவர் சொல்ற மாதிரி இது வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆரம்பிச்ச கட்சி, வளர்த்த கட்சி. இது ஒன்னும் EPSோட குடும்ப சொத்து இல்லையே. அரசியல்ல பிரிவதும் சேர்வதும் சகஜம்தானே.
TTVயோட வேணா அலைன்ஸ் OPS உள்ள சேர்த்துக்கணும். OPS சேர்க்கலன்னா தென் மாவட்டங்களில் சேதாரம் ஏற்படும், கண்டிப்பாக சேதாரம் ஏற்படும். அவரால் பாதிப்பே வராதுன்னு சொல்றதெல்லாம் அபத்தமானது. ஒரு தந்தி டிவி கொடுத்த பேட்டியிலனா எடப்பாடி அவங்களெல்லாம் பாதிப்பே வராதுன்றார். அது ரொம்ப தவறான கருத்து. இவர் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது தனியார் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு. ஜெயலலிதாவே குட்டி குட்டி கட்சிகளை வச்சு தான் ஜெயிச்சாங்க. OPS EPS ஒன்று சேருவது, தினகரன் ஒன்று சேருவது, முடிஞ்சால் Sasikala வையும் கூட்டு வந்து உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு அந்த அந்த அலைன்ஸ் வந்துடுச்சுனாலே அது சைக்கலாஜிக்கலாக ஒரு பூஸ்டப் ஆகிடும்.
சரி, அப்போ இந்த கடிதத்துக்கும் அப்புறம் OPSக்கு பிரதமர் அலுவலகம் நேரம் ஒதுக்குச்சுன்னு ஒரு செய்தி வந்துச்சே, அதுக்கும் என்ன தொடர்பு? பாஜக என்ன கணக்கு போடுது?
மணி அவரோட அலசல் படி பாத்தீங்கன்னா பாஜக ரொம்ப தெளிவா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை வீழ்த்தணும்னாலும் சரி, இல்ல 2029 நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழகத்தோட அந்த 40 தொகுதிகளும் நமக்கு எதிரா போயிடக்கூடாதுனாலும் சரி, அதிமுக ஒன்னா இருக்கணும். ஒன்றுபட்ட அதிமுக அவசியம்னு பாஜக நினைக்கிறாங்க.
ஓ, அதுதான் காரணமா?
ஆமா, ஏன்னா அதிமுக இப்படி உடைஞ்சிருக்கிறது, பாமகத்துள்ள ஒரு சலசலப்பு, அப்புறம் இப்போ நடிகர் விஜய் வர்றார், இதெல்லாம் வச்சு வாக்குகள் சிதறும். 1989ல நடந்த மாதிரி ஒரு 4 முனை போட்டி வந்துட்டா அது கடைசியில திமுகவுக்கு சாதகமா போயிடும்.
சரிதான்.
அதனால இதை தவிர்க்கணும்னா EPS, OPS, TTV Dhinakaran, Sasikala இவங்க எல்லாரும் சேர்ந்த ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை பாஜக விரும்புது. அதுக்காக கூட OPSக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம், ஒரு சிக்னல் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கலாம். மணி அப்படி யோசிக்கிறாரு.
ஆனா அந்த கடிதத்துல OPS பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைகள் பாக்கியம், தொண்டனாக வருகிறேன், இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பணிஞ்சு போற மாதிரி இல்லையா?
ஆமா, மணி அதையும் சுட்டி காட்டுறாரு. இது OPSோட அரசியல் பலவீனத்தை அப்படியே காட்டுது. அவர் ஒரு வகையில பாஜக கிட்டயும் சரி, EPS கிட்டயும் சரி ஒரு மடிப்பிச்சை கேக்குற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. ஒருவேளை அவர் மோடி கிட்ட, நீங்க குருமூர்த்தி மாதிரி ஆட்கள் பேச்ச கேட்டுதான் அன்னைக்கு தர்மயுத்தம் போனேன், இப்ப பாருங்க நடுத்தருவுல நிக்கிறேன் அப்படின்னு முறையிடக்கூட இது ஒரு வாய்ப்பா இருக்கலாம்.
ஏங்க பிஜேபிக்கு ஜெயிக்கிறவங்கள தாங்க பிடிக்கும்.
நம்பி வந்தவர்கள்
நம்பி வந்தவன் தெருல நிக்கட்டும், நடுத்தரில் நில்லு.
என்ன சார்?
நீ நடுத்தரில் நில்லு. துரோகமே பிஜேபியின் வரலாறு. பிஜேபி நம்பி போனவன் எவன் உருப்பிட்டான்? உடனே நீ உள்ள போயிடணும், மெர்ஜாயிடணும். நல்லா தானே இருந்தது. போய் வந்து திடீர்னு நடுத்தரில் உட்காந்து ஒரு முதலமைச்சர் தர்ம யுத்தம் நடத்தின அட்டூழியத்தை கேள்விப்பட்டீங்களா? குருமூர்த்தி சொன்னார்னு போய் கேட்டீங்க. நீ நடுத்தரில் நிற்கிறீங்க, நீங்க இன்னைக்கு மன்றாடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பிறகு சேர்ந்தீங்கல்ல, 4 வருஷம் நீங்க ஒழுங்கா தானே இருந்தீங்க அவர் கூட டெப்டி சிஎம்மா. அதுக்கு பிறகு 3.5 வருஷம் இருந்தீங்கல்ல. அப்புறம் என்ன திடீர்னு அவருக்கு எதிராக உங்களுக்கு போர்க்கொடி தூக்க வேண்டியது? எப்போ நீங்க மோடி சொல்லி உள்ள போனீங்களோ ரெண்டாவது தடவை, அப்பயே முடிஞ்சு போச்சுல்ல உங்க கதை. அதுக்கு பிறகு எதுக்கு திடீர் திடீர்னு வீரம் வருது? போனா நம்பி போனா குருமூர்த்தியா RSS BJP நம்பி போனா நீ நடுத்தரில் தான் நிப்பன்றதுக்கு இதுதான் ஒரே அளவுகோல். அவங்க கைக்கு புலப்படாத மாநிலம் தமிழ்நாடு அவங்களுக்கு. அதனால் அவங்க முதல்ல தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்களுக்கு கஷ்டம். அவங்க எங்க ஓபிஎஸ்ஸை காப்பாற்ற போறாங்க?
ஓ, அப்படி ஒரு கோணமும் இருக்கா?
இருக்கலாம். அந்த பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்தி ஒரு அனுதாபம் தேடலாம். ஆனா பாஜக எப்பவுமே ஜெயிக்கிற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாங்க. ஆனாலும் தென் மாவட்டங்கள்ல OPS ஓட்டுகளை பிரிக்கிற சக்தி இன்னும் இருக்கு. அதனால அவரை எப்படியாவது சேர்த்துக்க சொல்லி பாஜக தரப்புல இருந்து EPSக்கு அழுத்தம் வரலாம்.
அப்போ மணி அவர்களின் பார்வையின்படி ஒன்றுபட்ட அதிமுக அதுதான் அதிமுகவுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே வழியா?
மணி அது ரொம்ப அழுத்தமாவே சொல்றாரு. OPS கண்டிப்பா கட்சிக்குள்ள திரும்ப சேர்க்கணும். TTV தினகரனை அட்லீஸ்ட் கூட்டணியிலயாவது வச்சுக்கணும். முடிஞ்சா Sasikala வையும் அரவணைச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து தொண்டர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்டா இருக்கும். இப்படி ஒன்னா சேர்ந்தா அது திமுகவுக்கு நிச்சயம் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும். பாஜகவோட சப்போர்ட் இல்லாட்டி கூட இந்த ஒன்றுபட்ட அதிமுகவாலேயே ஒரு வலுவான சவாலை கொடுக்க முடியும். அதாவது ஒரு பக்கம் பாருங்க, எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கட்சியை ஒன்றுபடுத்தின ஜெயலலிதாவோட அந்த அரசியல் அணுகுமுறை. இன்னொரு பக்கம் இப்போ இருக்கிற சூழல்ல EPS காட்டுற இந்த விடாப்பிடியான ஒரு நிலைப்பாடு, வரப்போற தேர்தல்களை சந்திக்க இந்த ரெண்டு அணுகுமுறைகள்ல எது அதிமுகவோட தலைமை பண்புக்கு சரியா இருக்கும்? இதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பிஜேபி நம்பி போனவன் எவன் உருப்பிட்டான்? நம்பி வந்தவன் தெருவில் நிற்கட்டும், நடுத்தரில் நில்லு.
என்ன சார்?
நீ நடுத்தரில் நில்லு. துரோகமே பிஜேபியின் வரலாறு, துரோகமே பிஜேபியின் வரலாறு.